ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜாதிப்பூ முல்லைப்பூ இந்த மாதிரி பூவெல்லாம் கோர்த்து வச்சோம்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஆனால் கோர்க்க ரொம்ப டைம் எடுக்கும். அதுக்கு ஈஸியான மெத்தடு இந்த மாதிரி ஒன் சைடு வச்சு கட்டிக்கிங்க. நார்மலாக பூ கட்டுற மெத்தடே தாங்க. மேல் பக்கம் மட்டும் பூ வச்சுக்கோங்க. அதுவும் வந்து ரெண்டு மூணுன்னு வைக்காமல் ஒரு அஞ்சாறு பூ வச்சு கட்டினீங்க அப்படின்னா நல்லா மொந்தமாக இருக்குங்க. அந்த காம்பே தெரியாது. விரிஞ்ச பூவாக இருந்துச்சுன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. கோர்க்கிறத விட இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. மேல் பக்கம் மட்டும் வச்சு அழகாக கட்டிக்கிங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு நீளம் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து கொண்டை சுற்றி வைக்கிறதுக்கு கட்டிக்கிங்க. இல்லை ஜடபில்லை மாதிரி கூட மூணு ரெண்டு ஒன்றுன்னு சொல்லி அப்படியே அடுக்கடுக்காக கட்டிட்டு வரலாங்க ஜடையில் வைக்கிறதுக்கு. இப்போ நான் வந்து ஒரு முழம் அளவுக்கு ஃபுல்லாக கட்டியிருக்கேன். இதை வந்து அப்படியே கொண்டை சுற்றி வந்து நீங்கள் வச்சுக்கலாங்க. உங்களுக்கு வந்து கோர்த்த மாதிரி தான் இருக்குங்க. காம்பே தெரியாது. சுத்தமாக நல்ல மேல் பக்கம் ஃபுல்லாகவே அடர்த்தியாக பூ தெரியுங்க. காம்பு ஃபுல்லாகவே உள்ளே போயிடும். இதே வந்து கோர்த்த மாதிரி வேணும்னா அந்த காம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து இப்படி அரேஞ்ச் பண்ணி விட்டு ஒரு லைட்டாக அப்படி சுற்றிக்கிட்டே வரணும். அந்த காம்பை மட்டும் பிடிச்ச மாதிரி சுற்றிட்டே வாங்க. நல்லா டைட்டாக சுற்றிட்டு நீங்கள் மேல் பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கோர்த்த பூ வந்து எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்துடுங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. இதை வந்து கொண்டை ஊசி யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அழகாக கொண்டையில் வந்து குத்தி வச்சுக்கலாம். பார்த்த கோர்த்த மாதிரியே தாங்க இருக்கும். ஆனால் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஈஸியாக கையிலே கட்டிடலாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணி விட்டு நார்மல் கட்டு மாதிரியே கட்டிக்கலாங்க. பூ கொஞ்சமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.